இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards. Mythri Movie Makers in தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.
தனுசு ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
நான் இப்படி வாழ்ந்தாகணும், இப்படி வாழ்ந்து காட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும். எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரவங்களுக்குலாம் வந்துட்டு அது ஒரு தனித்துவமான ஒரு நிலைன்னே சொல்லலாம். தனுசு ராசியில பிறந்த பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய நம்பி ஏமாந்து போறது. இவங்களுக்கு ஒரு லைஃப்ல சந்தோஷம் அப்படிங்கிறத தாண்டி இவங்களால மத்தவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். அதாவது கூட பார்ட்னர் இருக்காங்கல்ல, ஒருத்தர் தனுசு ராசியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க பார்ட்னர் ஹாப்பி, பட் இவங்க நிம்மதி இல்லாம இருப்பாங்க. இவங்களுடைய ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூனிக்னஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. அது மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு கிரியேட்டர், இவங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்கு. அந்த திறமையை தட்டி கொடுத்து அவங்க கரெக்டாக கொண்டு வந்துடணும்.
அடுத்ததா மகர ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் மேம்?
உச்சமடையக்கூடிய செவ்வாயும் இருக்காரு, ஆட்சி அதிபதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு சனியும் இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்?
இந்த மகர ராசிக்காரங்க அவங்க வாழ்க்கையில தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது என்ன விஷயம்?
ஒரு லைஃப் வேணாம்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா தெளிவா வேணான்றதுல தெளிவா இருக்கலாம். ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருக்கக்கூடாது.
கும்ப ராசிக்காரங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
அதிபுத்திசாலி, பிளானிங், பக்காவா பிளான் பண்ணக்கூடிய தன்மை இதெல்லாம் உண்டு. இவ்வளோ பிளான் பண்ணி தான் கரெக்டாக லைஃப் பார்ட்னரை பார்க்கும்போது தோத்து போவாங்க. வார்த்தைகள், நான் பாம்புன்றது உங்களுக்கு ராகு இல்லையா, அவங்களோட வார்த்தை நாக்குங்கிறது ரொம்ப அடக்கி ஆளக்கூடிய தன்மைன்றது ரொம்ப முக்கியம்.
மீன ராசிக்காரங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
meenarasi எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் உங்களுக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடியது meenarasi. ஸோ இங்க வந்து குரு தான் அதிபதியா இருக்காரு. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய இடம், புதன் நீச்சமாகக்கூடிய இடம். இவங்களுடைய கேரக்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பயம்ன்றதா என்னன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான்.
மீன ராசிக்காரங்க அவங்க வாழ்க்கையில தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது என்னது மேம்?
பொதுவாகவே வந்து எல்லாரையும் நம்பக்கூடாது மேம். இவங்க என்னன்னா,
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக காதல் ஜோதிடர் eshwari மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
இப்ப இருக்கவங்களுக்கு வந்து அவங்களோட ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே தெளிவா தெரியுது. குழந்தையில இருந்தே கோயிலுக்கு போகும்போது கூட்டு போயிட்டு இதான் உன் ராசி, தான் உன் நட்சத்திரம்னு சொல்லி கொடுத்துறாங்க. ஆனா ஒரு சிலருக்கு இப்பவுமே வந்து அந்த ராசி நட்சத்திரம் இதெல்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. ஆனா இப்ப நாங்க உங்ககிட்ட என்ன கேட்கணும்னு ஆசைப்படுறோம்னா, இந்த 12 ராசி அப்படின்னா இந்த 12 ராசிக்காரங்களுக்கும் ஒரு குணாதிசயமும் ஒரு குண இயல்புகளும் இருக்கும். அதை நீங்க சொன்னீங்கன்னா ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க கூட அவங்களுக்கு எந்த ராசி அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணிக்குவாங்க மேம். பொதுவா இப்ப தனுசு ராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா தனுசு எடுத்துட்டோம், காலச்சக்கரத்தின் 9ஆம் இடம். ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இங்கே குரு தான் அதிபதியா இருக்காரு. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது எப்பவுமே வந்து எனக்கு ஒருத்தவங்க நான் இப்படி வாழ்ந்தாகணும், இப்படி வாழ்ந்து காட்டணும்னு ஒரு ஆசை இருக்கும். எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்காரவங்களுக்குலாம் வந்துட்டு அது ஒரு தனித்துவமான ஒரு நிலைன்னே சொல்லலாம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா முன்மாதிரியா இருக்கணும், இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காட்டணும், என்ன மாதிரி நல்லா வாழ்ந்தனும் இல்லை, என்ன மாதிரி எதுவுமே வேணாலும் ஒதுங்கி போனோம்னு இல்லைன்னு எல்லாத்தையுமே ஒரு எல்லாம் கலந்ததான் ஒரு கலவையா இருக்க முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னா தனுசு ராசியில பிறந்தவங்க இருப்பாங்க. இதுல ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே வந்து சில ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப்ன்றது இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை என்னவா இருக்கும் அப்படின்னா இவங்களுக்கான முக்கியத்துவம் வேணும்னு எல்லா இடத்துலயும் எதிர்பார்ப்பாங்க, ஒரு முன்னுரிமை எதிர்பார்ப்பாங்க. இவங்க நினைச்சாங்க அப்படின்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாங்க. சுயம்பு அடையாளம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இவங்கெல்லாம் அந்த சுயம்புவா வரக்கூடிய தன்மைகள் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரோட ஹெல்ப்பும் இல்லாம சப்போர்ட் இல்லாம வரக்கூடிய தன்மைகள். ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து லவ் லைஃப் அப்படின்றத போய் லாக் ஆகி தன்னோட வாழ்க்கையை சிதைச்சிட்டு அவமான அசிங்கம் சந்திக்கிறதும் இவங்க தான். ஒரு எக்ஸ்ட்ரீம் பாத்தீங்க எல்லாத்தையும் துறந்து ஞான மார்க்கத்துல போகவும் இவங்க தான். ஒரு பணத்தேடலே தன்னோட வாழ்க்கையை, அதாவது பணத்தை தேடியே தன்னோட வாழ்க்கை அர்ப்பணிக்கிறவங்க இவங்க தான். பணமே தேவையில்லைங்க வாழ்க்கையில, நம்ம ஒரு மாதிரியான ஒரு நிலையில போறோம், நம்ம கரல் இருந்தா போதுன்ற கூடிய நபர்கள். ரெண்டு எக்ஸ்ட்ரீமா இருக்கக்கூடிய நபர்களுமே இந்த தனுசுல உண்டு. ஏன்னா பொதுவாகவே வந்து குருவினுடைய தன்மை அப்படின்றப்போ அதிபுத்திசாலிங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணோம் அப்படின்னா உனக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல அதை கேட்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ ஒரு ஆசிரியனா இருக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கணும், அவங்க அந்த அளவுக்கு நாலேஜபிளா இருக்கணும், எல்லாத்த பத்தின தேடல் தெளிவு இருக்கணும். அப்புறம் இப்போ ஒரு வார்த்தை ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா மரியாதைக்குரியவங்களா நம்ம பார்த்தா மட்டும்தான் அவங்க சொல்ற பேச்சு நம்ம காதுல விழும் இல்லையா? ஸோ ஒரு உயர்ந்த இடத்துல நம்ம அவங்களை வச்சிருந்தோம்னா காதுல விழும், இல்லைன்னா காதுல விழாது. ஸோ அந்த மாதிரி நான் வந்து எல்லாராலையும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியத்துவமான ஆளா இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுடைய எண்ணமா இருக்கும். தனுசு ராசியில பிறந்த பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நிறைய நம்பி ஏமாந்து போறது. இவங்களால இவங்களுக்கு ஒரு லைஃப்ல சந்தோஷம் அப்படிங்கிறத தாண்டி இவங்களால மத்தவங்களுக்கு சந்தோஷம் இருக்கும். அதாவது கூட பார்ட்னர் இருக்காங்கல்ல, ஒருத்தர் தனுசு ராசியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க பார்ட்னர் ஹாப்பி, பட் இவங்க நிம்மதி இல்லாம இருப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்துக்குள்ள போய் மாட்டிக்கிறது யார் அப்படின்னா பூராடம் போராடும். இந்த ஒரு நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட இந்த தன்மையில அவஸ்தைப்படக்கூடிய நபர்கள்லாம் உண்டு. தனுசுலையுமே அந்த ஒரு நிலை இருக்கு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிதான போக்கு அப்படின்றது நம்பிக்கைன்னு வாங்க இல்லையா, எல்லாரையும் நம்பி ஏமாறுறது, ஒரு தனிமை, இவங்க யார் நமக்கு கெட்டது செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பி ஏமாறக்கூடிய தன்மை இருக்கும். இதுல ஒரு ஆண்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஆண்கள்னா வீட்டுல வந்து பாக்குறோம், தம்பி நம்ம நல்லபடியா நீ படி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா எனக்கு பிடிச்ச பிள்ளை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன், அதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்கக்கூடிய தன்மை. தன்மானம் தன் கௌரவம்ன்றப்போ எனக்கான அடையாளத்தை நான் உருவாக்கணும் அப்படின்னு போராடக்கூடிய பிள்ளைங்களும் உண்மைதான், ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த அம்மா அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை அமையும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரியான அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னா தனுசுல இருந்திருக்கும். அதாவது அப்பா அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துல இருந்து இவங்க வெளியில இருக்க, ஏன்னா 9ஆம் பாவகம் இது. எங்க அப்பா கூட நான் பயணிக்கவே இல்லை, சின்ன வயசுல இருந்து அந்த பாசத்துக்காக ஏங்குறேன். அப்பா நாங்க சின்ன வயசுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வெளிநாடு வெளியூர் போயிடுவாரு, நாங்க வளர்க்கிற போது தனிமையாக வளர்ந்தோம். எனக்கு பெருசா அந்த பாண்டிங் இல்லை, ஒரு மாதிரி அடாமெண்ட்டா இருப்பாங்க தெரியுமா. அப்பா வளர்க்காத பிள்ளைன்னு சொல்லி நம்ம சில பேர் சொல்லுவோம் இல்லையா, அப்பா வந்து கூட வந்து பார்க்கும்போது என்னுடைய நிலைகள் வேற மாதிரி இருக்கும். என்னதான் இருந்தாலும் அம்மாட்ட நம்ம ஏமாத்துவோம், அம்மா நம்ம அம்மா தானே அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு செல்லமாக இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு பாண்டிங் கிரியேட் பண்ணிக்கிறது, நம்ம அம்மா தானே நம்மளை என்ன சொல்லிட போகிறாங்க அப்படிங்கிற நிலையில எல்லாத்தையும் லேசியாக இருக்கிறதெல்லாம் யாராக இருப்பாங்க அப்படின்னா அந்த தனுசு ராசியில் பிறந்தவங்க இருப்பாங்க. பொதுவாக இந்த குரு அப்படிங்கிறது தான் எங்களோட அதிபதினு சொல்லியிருக்கோம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் பிடிச்ச முயலுக்கு முன்னாடி எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருப்பாங்க. அதனாலேயே வந்து யார் பேச்சும் கேட்க மாட்டாங்கன்றப்போ இவங்களுக்கு தேவையில்லாத இவங்களா போய் பள்ளத்தில் விழுந்து தான் எந்திரிப்பாங்க. யாருமே வந்து சொன்னா கேட்கறதுக்குன்றதுக்கான ஒரு குணாதிசயம் இருக்கும்ல, எனக்கு எல்லாமே தெரியுன்ற ஒரு மென்டாலிட்டி உங்களுக்கு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இது வந்து இவங்க பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம்னு எடுத்துக்கலாம். இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் வந்து ஒரு முக்கியத்துவமான ஆளுன்றதை தாண்டி அவங்களுக்கு வந்து ஒரு யூனிக்கான கேரக்டர்னு இருக்கும். இவங்கள மாதிரி ஒரு விஷயத்தை பற்றி அழகாக எடுத்துரைக்கக்கூடிய தன்மை, ஒரு டீச்சராக இருந்தால் எப்படி எடுத்துரைப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு கோவில்கள் வழிபாடாக இருக்கட்டும், கடவுளை பற்றின ஒரு ஆலோசனை வழங்குறதா இருக்கட்டும், கடவுளுடைய அறிவுரைகளை வந்து பல பேருக்கு சொல்லி அதை வந்து அவங்கள வழிநடத்தி கொண்டு போகிறதா இருக்கட்டும். இப்போ பதிகங்கள்லாம் பாடுறாங்களே, இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப அதுக்கான ஒரு ஆசானாவே இருப்பாங்க.
கண்டிப்பா மேம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்ட்ரீமான ஆன்மீக துறையில ஈடுபடக்கூடியவங்களும் இவங்க தான். லவபிள் லைஃப்ல மாட்டி தன்னோட வாழ்க்கையை சிதைச்சிட்டு போறவங்க இவங்க. இவங்களுக்கு ரெண்டாம் இடமே பார்த்தீங்க அப்படின்னா மகரமோட வீடாக இருக்கும். ஸோ இவங்களோட பேர் அவமானம் அசிங்கம் இல்லாமல் உங்களோட வாழ்க்கை கிடையாது. இது ஜெனட்டிக்ல இல்லாமல் உங்களுக்கு வராது. முதல்ல அது ஒரு விஷயம் உண்டு. ஸோ எல்லாருக்கும் நான் ஹெல்ப் பண்றேன், பட் என்னோட வாழ்க்கை மட்டும் கேள்விக்குறியா இருக்குன்னு பல புலம்பல்கள் இருக்கும். நான் தான் எல்லாருக்கும் சப்போர்ட்டராக இருந்திருக்கேன். என்னது நான் கைப்பிடிச்சு தூக்கி விட்டுருக்கேன். இப்போ உறவுகளுமே விட்டுக்கு சிதைஞ்சு போயிடக்கூடாதுன்றக்கா நான் எவ்வளோ பாடுபட்டிருக்கேன். பட் எல்லாருமே என்னை ஒதுக்கிட்டாங்க, அனாவசியப்படுத்திட்டாங்கன்றதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா தனுசுல பிறந்தவங்களுக்கும். இவங்களுடைய ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூனிக்னஸ்னு ஒரு விஷயம் இருக்கிறது மாதிரி இவங்களுக்குன்னு ஒரு கிரியேட்டர், இவங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. அந்த திறமையை தட்டி கொடுத்து அவங்க கரெக்டாக கொண்டு வந்துடணும். எனக்கு இவங்க சொல்லி தரல, அவங்க சொல்ல புலம்பிட்டு இருக்கக்கூடாது. ஸோ அந்த புலம்பல் இல்லாமல் இவங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போயிட்டாங்கன்னா ஓகே. பட் அட்வைஸ் கேட்குற இடத்துல கேட்கணும். இது அவங்களுடைய முக்கியத்துவம் வாய்ந்த ஏதாவது ஒருத்தன்ட்ட நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். அவன் நல்லது சொல்றானா கெட்டது சொல்றானா, ஸோ அவன் இருக்க குவாலிட்டியில நல்லது இருக்கு கெட்டது இருக்குங்கிறப்போ எது எனக்கு வேணுன்றதை நம்ம பார்த்து எடுத்துக்கணும். இந்த நிலையை ஃபாலோ பண்ணாங்கனாலே இவங்களுக்கு போதுமானதாக இருக்கும்.
கண்டிப்பா மேம். மேம் இப்போ வந்து இவங்களோட காதல் கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி அமையும்?
நிச்சயமா தனுசு ராசியை பொறுத்தவரை கொஞ்சம் வந்து திருமண வாழ்க்கைங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. பிடிச்சி திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நல்லபடியாக இருக்கும். நிறைய பேருக்கு அந்த திருமண வாழ்க்கைன்றது பெரிய போராட்டம். சப்போஸ் நாங்கள் நல்லபடியாக திருமணம் பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு ஒரு குழந்தை கனவா இருக்குது, அதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன், குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன்ற நிலைக்கு போகும். விட்டு கொடுத்து வாழ்ந்தா மட்டும்தான் மேம் வாழ்க்கை. இன்னொன்று, இவங்க வந்து எதிர்பார்ப்போட போனாங்க அப்படின்னா லாக் ஆயிடுவாங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஸோ ஆஃப்டர் மேரேஜ் நான் என் லைஃப் இப்படி மாறிடும் அப்படி மாறிடும். ஆக்சுவலாக இவங்களுக்கு ஆஃப்டர் மேரேஜ் தான் உங்களோட வாழ்க்கையை வளர்ச்சி வரும். பட் ஆனால் அது உதாசீனப்படுத்தக்கூடாது. அவங்கள உதாசீனப்படுத்தாமல் இருந்தால் ஓகே. ஒரு ஆள் அறிவியல் அறிஞராக இருப்பார், அதில் இருக்கக்கூடிய பார்ட்னர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றும் இல்லை, தனுசுல வந்து ஒரு பையன் இருக்கான். இவனுக்கு ஃபுல்லாகவே வந்து ஸ்பிரிச்சுவல் கனெக்டட் இருக்கும். அவங்க ஒய்ஃப் அதை நம்பவே நம்பாது. ஆப்போசிட்டான ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும், ஓவராக ஆராயக்கூடிய தன்மை இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கிறது நல்லது. இவங்களுக்குலாம் அவங்க வீட்டுக்கு போகிற வழியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமாதி, ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜீவ சமாதி அடைஞ்சவங்களுடைய சித்தர்கள், இந்த ஞானிகள், இந்த மாதிரியான ஒரு வழிபடக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த தெருவுலையாவது அடையாளமாக சொல்லக்கூடிய தன்மை இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று, நிறைய பேருக்கு வந்து அந்த பணம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, நகை நிறைய போட்டுக்க ஆசைப்படுறதும் உங்க தான். நகையே வேண்டாம், நான் கடவுளுக்கே ஒரு தன்னுடைய நிலையை அர்ப்பணிக்கிறேன்றதும் உங்க தான். ஸோ ரெண்டு எக்ஸ்ட்ரீமாக இருக்கக்கூடிய ஆட்களும் உங்க தான். இப்போ நகை கடை சம்மந்தப்பட்டதுல இவங்களுக்கு ஒரு அடையாளமாக சொல்லலாம். போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா டியூஷன் சென்டர் இருக்கும், சொல்லிக் கொடுக்கக்கூடிய பணின்றப்போ டியூஷன் சென்டர் இருக்கும். அதே மாதிரி பணம் கொடுத்து வாங்குவாங்கல்ல, ஃபினான்ஷியல். இந்த குடும்பத்துலலாம் கண்டிப்பாக வந்து ஒருத்தவங்க தனுசு ராசியில இருக்காங்க அப்படின்னா பணம் வந்து வட்டி கொடுத்து வாங்கக்கூடிய தன்மை அந்த குடும்பத்தில் இருக்கும்.
கண்டிப்பா மேம்.
இதெல்லாமே உங்களோட லைஃப் ப்ளஸ் மைனஸ் சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கு.
மேம், இப்ப தனுசு ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்தை தவிர்க்கணும் அப்படின்னா நீங்க சொல்ற விஷயம்னா அது என்னது மேம்?
இது எனக்கு தான் எல்லாமே தெரியும், எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறது தப்பு. ஸோ அந்த விஷயத்த கொஞ்சம் ஏற்றுக்கலாம், அதில் என்ன சொல்ல வராங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஓகே அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
மேம், இப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கான பலன்கள் சொன்னீங்க. அடுத்ததா மகர ராசிக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் மேம்?
மகரம் எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் 10ஆம் இடம் சொல்லக்கூடியது மகரம். இந்த இடத்துல சனிதான் அதிபதியா இருக்காரு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு நீச்சமடையக்கூடிய இடம், குரு நீச்சமடையக்கூடிய இடம் ப்ளஸ் வந்துட்டு செவ்வாய் வந்து உச்சமடையுது. உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரொம்ப தனித்துவமான ஆளுங்க. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும். ஏன்னா சனின்றது ஸ்லோ பிளானட். ஸோ ஒரு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க. உச்சமடையக்கூடிய செவ்வாயும் இருக்காரு, ஆட்சி அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சனியும் இருக்காரு. ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்? கீரியும் பாம்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட. ஸோ இந்த ரெண்டு கிரகங்கள் இருக்கும்போது ஒரு பக்கம் வேகமாக இருக்கிறதும் இவங்க தான், ஒரு பக்கம் தன்னுடைய நிலைகளை வந்து உதாசீனப்படுத்திட்டு இருக்கவங்களும் இவங்க தான். ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எடுத்துக்கலாம். ஸோ இவங்களோட நிலைகளை பொறுத்த வரைக்கும் அதிகமாக உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லைன்ற ஒரு புலம்பல் இருக்கும் மெயினாக. இவங்களோட குவாலிட்டி ரொம்ப நல்ல கேரக்டர் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னுடைய பாரம்பரியம் ரொம்ப முக்கியம். என்னோட குடும்ப வழக்க முறைகளை வந்து நான் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் என்னதான் மாடர்னான ஒரு வேர்ல்டுக்கு வந்தால் கூட இன்னைக்கு இருக்கிற என்னதான் டெக்னாலஜி வந்தாலும் என்னுடைய குடும்பத்தில் ஃபாலோ பண்ண விஷயங்களை நான் ஃபாலோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நான் எல்லாத்தையும் இதை செஞ்சே ஆகணும்னு இருக்கவங்களுக்கு தான் ஒரு வாப்படிக்கும்ல. எங்கேயாவது இப்போ லவ் லைஃப்பில் மாட்டி பஞ்சாயத்து கொண்டு போகிறது உங்களுக்கு தான். ஸோ பொதுவாக வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேமிலி லைஃப் மட்டும் கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணணும். இவங்க நல்ல அரசு துறை அதிகாரியாக இருப்பாங்க, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அரசு துறை அதிகாரியாக இருப்பாங்க. எதிர்பார்த்த வாழ்க்கை ஒன்று கிடைச்ச ஒரு வாழ்க்கையாக ஒன்றா இருக்கும். ஸோ அதுலேயே அந்த ஸ்ட்ரகிள்லேயே உங்களுக்கு நிறைய ஒரு போராட்டம் இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல போய் லாக் ஆகுறது, அஃபேரில் போய் மாட்டுறது, இதெல்லாம் மகர ராசிக்கு உண்டு. இதெல்லாம் கவனமாக இருக்கணும். ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதிகளாக இருப்பாங்க, யார் பேச்சும் கேட்க மாட்டாங்க. எனக்கு தொழில் முக்கிய விஷயமான பார்ப்பாங்க. இவங்களுக்கு முதல் லைஃப் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கெரியர், கெரியருக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாமே அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய பேர் நம்பி ஏமாறக்கூடிய நிலை இருக்கும். சூசைடல் தாட் அதிகமாக வரும். ஸோ செவ்வாய் உச்சமடைறதுனால அந்த மாதிரியான ஒரு தன்மைகள் இருக்கும். பிரச்சனை முன்னாடி வருதுங்க, ஆனால் நல்லது என்னமோ ரொம்ப லேட்டாக வருதுன்னு சொல்லுவோம்ல. இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா லேட் பிக்கப். மகர ராசிக்கு வந்து எல்லாமே லேட்டாக பிக்கப் ஆகும்.
சீக்கிரம் வந்துச்சு அப்படின்னா அது தடைப்பட்டு போகும்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு வந்து புரிதலோட திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற நிலை உண்டு. அதாவது நிறைய பேருக்கு இந்த ஃபர்ஸ்ட் லைஃப் செட் ஆகாமல் செகண்ட் லைஃப் தான் நல்லா இருக்கும்னு சில பேர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா மகரத்தில் பிறந்தவங்களுக்கு.
மகர ராசிக்காரங்களுடைய காதல் கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் மேம்?
அதாவது உருகி உருகி காதலிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது என்னுடைய குடும்பம், என்னோட அத்தை பொண்ணு, என்னோட மாமா பையன், எனக்கு தூர சொந்தத்தில் ஒரு நாள் நாங்கள் ஃபெஸ்டிவலில் ஒரு கோயில் திருவிழாவில் பார்த்தோம். ஸோ அப்போ லவ் ஆச்சு. இந்த மாதிரியான ஒரு கதைகள் எங்களுக்கு பக்கத்தில் இருந்தப்போ பழகணும். இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு லவ் அமையிறதுக்கான ஒரு கொடுப்பனைகளும் இருக்கும். ஸோ செவ்வாய் உச்சமான ஏதாவது அந்த எங்கேயாவது போய் லாக் ஆயிடுவாங்க, கரெக்டாக மாட்டிப்பாங்கன்னு வச்சுக்கலாம். நிறைய பேருக்கு லவ்ல மாட்டி பஞ்சாயத்து அனுபவிக்கிறவங்களும் இவங்க தான். ஸோ இதில் என்னன்னா இந்த கேஸ்ட்டு இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக அந்த குடும்பத்தில் பார்க்கப்படும். அதனாலே இவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து லவ் செட் ஆகிறது கஷ்டம். சப்போஸ் செட் ஆச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து நிறைய லேட்டாக பிக்கப் ஆகுனா கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க நம்மளோட லைஃப்பை நம்மளே ஸ்டார்ட் பண்ணுறப்போ எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்து வரைக்கும் அவங்களுடைய வளர்ச்சின்றதுக்கு அவங்க நிறைய போராடுவாங்க. ஸோ இந்த தன்மையெல்லாம் யாருக்கு இருக்குன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும்.
மேம், இப்ப மகர ராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது என்ன விஷயம்?
அதாவது ஒரு லைஃப் வேணாம்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா தெளிவாக வேணான்றதுல தெளிவாக இருக்கலாம். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருக்கக்கூடாது. ஸோ நீங்கள் எதில் வேணாலும் இரட்டைத்தன்மையாக இருக்கீங்க, உங்களுடைய குணாதிசயங்கள்ன்றது வேறு. அந்த அஃபேரில் போய் மாட்டுவாங்கன்னு சொன்னதுனால ஏன் நிறைய நான் ஜாதகங்களை அந்த மாதிரி பார்த்துருக்கேன். சமீபத்தில் எனக்கு ஒரு அம்மா சொன்ன ஒரு விஷயம், அவங்களுடைய ஏஜ் வந்து 52. அவங்களும் கிட்டத்தட்ட இப்போ எனக்கு அவங்களே சொன்ன ஒரு விஷயம், மேம் நீங்கள் தயவு செஞ்சு என்னோட ராசி பற்றி பேசும்போது நீங்கள் போய் சொல்லுங்கள், அது பல பேருக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கட்டும்னு அவங்க சொன்ன ஒரு விஷயம். மகராசிக்காரங்களுக்கு நான் பேசினதை பார்த்துட்டு வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நான் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வயசுல கிட்டத்தட்ட அவங்களுக்கு 52 வயசு, எனக்கு இப்போ நான் டிவோர்ஸ் பண்ண போறேன், ஏன்னா என் ஹஸ்பண்ட் எனக்கு சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. அவர் ஒரு தப்பு பண்ணிட்டாருன்றதுக்காக நானும் இன்னொரு தப்பு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அப்போ நானும் தவறான ஆளாக பாதிக்கப்படுவேன். ஸோ எனக்கு அது தேவையில்லை. ஒன்று வேணான்னு முடிவு பண்ணிட்டா டிவோர்ஸ் பண்ணி நான் என்னோட லைஃப்குள்ள போகணும், இல்லையா இதில் ஒரு வாய் அதில் ஒரு வாய் இருக்கிறது ரொம்ப முட்டாள்தனமான வேலை. ஸோ நீங்கள் உங்களால் முடிஞ்சால் ஒன்று டிவோர்ஸ் பண்ணிட்டு ஒரு லைஃப்குள்ள போங்க, இல்லையா ஒரே இடத்துல ஒரே நேரத்தில் அந்த மாதிரியான ஒரு பாதையில் மாட்டிக்காதீங்க. எனக்கு இந்த வயசுல எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க 2 பேருமே கல்யாணம் பண்ணுற வயசு. இப்போ என் ஹஸ்பண்ட்க்கு ஒரு அஃபேர் இருக்குது, நான் என்ன சொல்ல முடியும்? ஸோ இந்த வயசுல எனக்கு டிவோர்ஸ் வேணுமா வேணாமா? இப்போ இந்த அளவுக்கு பிரச்சனைகள் எப்போ தெரியுதுன்னா, நம்ம சொல்லியிருக்கோம் ஸ்லோ பிக்கப் அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இந்த டைம்ல அவங்க ஒரு கவர்மெண்ட் இதில் வந்து கோர்ட்டில் ஒரு லாயராக இருக்காங்க. இந்த ஏஜில் அவங்க ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லி எனக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க. இவ்வளோ நாள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன், எனக்கு இந்த வயசுல எனக்கு கிடைச்சிருக்குங்க. ஸோ அவங்களுடைய பணிபுரியக்கூடிய தன்மைகள் கூட அந்த மாதிரி மாறுதும் போ இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா ஒருத்தவங்களுடைய அனுபவம். மகர ராசியில பிறந்தவங்களுடைய வாழ்க்கை இது 1-2 பேர் கிடையாது, ஏகப்பட்ட பேர் சொன்ன ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதில் செஞ்சதுனால இதை சொல்றேன். ஏன்னா நிறைய அஃபேர்ல போய் மாற்றுறவங்க யார் அப்படின்னா மகர ராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த சைல்ட்ஹுட் மெமரிஸ்ன்றது மாதிரி இது குழந்தை காதலாக வந்த ஒரு விஷயம்ங்க. நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது நான் ஒரு பொண்ணை விரும்பினேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் that ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சோஷியல் மீடியாவில் திடீர்னு அவங்க கனெக்ட் ஆனாங்க, ஒரு லவ் திருப்பி கிரியேட் ஆச்சு.
இந்த மாதிரி நிலைகள்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா மகரத்துக்கு இருக்கக்கூடிய. மகர ராசிக்காரங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, எப்பயுமே கெரியருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நான் வந்து முன்னுக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற நிலை அவங்களை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து அந்த கெரியருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தினால என்ன ஆகும், நிறைய இடங்கள்ல வீட்டுக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போகும். அது ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகிறதுக்கு ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கலாம். எனக்கு முதல்ல வந்து என் கெரியர் தாங்க, யாருக்காகவும் என்னோட கெரியர் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க இல்லையா? ஸோ இதை மட்டும் கொஞ்சம் அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்ப மகர ராசிக்காரங்களுக்கான பலன்கள் சொல்லிட்டீங்க. அடுத்து கும்ப ராசிக்காரங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் மேம்?
சும்மா காலச்சக்கரத்தில் 11ஆம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசி எடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே கும்பம் இருக்கும். இது இவங்க வந்து உங்களுக்கு இங்கே சனிதான் ஆட்சி அதிபதியாக இருக்காரு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அந்த கும்பம் அப்படின்றது ரொம்ப அழகான விஷயம். எப்பவுமே கோயில் கலசம்ன்றது எப்படி இருக்கும், அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கும்பத்துலேயும் பிறந்தவங்களுடைய லைஃப் அப்படின்னா அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த ப்ளஸ்ஸாகவும் எடுத்துக்கலாம், மைனஸாகவும் எடுத்துக்கலாம். நல்லா இருந்தாலும் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு வார்த்தை வந்து இவங்களுக்கு ரொம்ப பொருந்தி போகக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஸோ ரகசியங்கள் நிறைய பூட்டி வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட கும்பராசிக்காரங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு துறை அதிகாரியாக இருக்கிறது இதெல்லாமே உங்களுக்கு ரொம்ப அழகாக வரும். அப்போ எந்த அளவுக்கு நாலேஜபிளாக இருப்பாங்கன்றதுக்காக சொல்ல வரேன். எடுத்தோன்னே ரொம்ப நாலேஜபிளான பர்சன்ஸு. எனக்கு ஒரு வட்டம் போட்டு அந்த வாழ்க்கையை நான் வாழ்கிறேன், ஆனால் அந்த வட்டம் வந்து எனக்கான வாழ்க்கை. எப்பவுமே எதிர்கால சிந்தனை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். இன்னைக்கு நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா அதில் எனக்கு என்ன கிடைக்குது, நாளைக்கு அது எத்தனை மடங்கா எனக்கு அது வரும் அப்படிங்கிற தன்மை உங்கள்கிட்டலாம் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. படிப்பறிவை தாண்டி இவங்களுக்கு வந்து நிறைய நாலேஜ் அப்படின்றது இருக்கும். ஸோ இவங்களோட 5ஆம் இடமே பார்த்தீங்கன்னா புதனுடைய வீடாக இருக்கும். அதிபுத்திசாலி, பிளானிங், பக்காவாக பிளான் பண்ணக்கூடிய தன்மை இதெல்லாம் உண்டு. இவ்வளோ பிளான் பண்ணி தான் கரெக்டாக லைஃப் பார்ட்னரை பார்க்கும்போது தோற்று போவாங்க. சூஸ் பண்ணுறதுல பிரச்சனையை கொடுக்குறது எதுனா இங்கே தான். அதாவது காதல் திருமணம் அப்படின்றது பிரச்சனை இல்லைங்க. அதாவது எதிர்பார்த்தது ஒன்று, எனக்கு கிடைச்சது ஒன்று, பட் அந்த எதிர்பார்த்ததனுடைய தன்மை இதில் 1% கூட இல்லையே அப்படிங்கிற ஒரு நிலையில தனக்குள்ளேயே ஒரு குழப்பத்தை வச்சு வாழக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட 2ஆம் இடமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சுக்கிரன் உச்சமடையக்கூடிய இடம். பெண்ணால் பஞ்சாயத்து அனுபவிக்காத கும்பராசினியர்கள் கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு வந்து ஒன்று பொருளாதாரம், இல்லைன்னா இன்னொன்று பெண் சம்மந்தப்பட்ட விஷயம், இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளமாகவும் இருக்கும், ப்ராப்ளமேட்டிக்கலாக இருக்கக்கூடிய விஷயம். யூனிக்கான கேரக்டர்னு சொன்னோம் இல்லையா? நல்ல படிப்பாளி, நல்ல திறமைசாலி, நிறைய விஷயங்கள். அதாவது நாளைக்கு வேணுன்றப்ப இப்போ எப்படி எறும்பு போய் நமக்கு மழை காலத்தில் நம்ம வெளியில் வர முடியாது சேகரிக்க வைக்கக்கூடிய தன்மை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு இன்வெஸ்டராக யார் இருப்பாங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்க இருப்பாங்க. நான் நாளைக்கு என்னோட லைஃப்பில் என்ன வேணால் நடக்குது அப்படின்றப்போ நான் அதுக்கான சேவிங்ஸ் கரெக்டாக எல்லாத்தையும் பிளானிங் அப்படி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஆட்களாக அவங்களோட வாழ்க்கை முறைகளும் அப்படி தான். அப்போ இதுக்கே அப்படி பார்க்குறாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் பார்ப்பாங்களா இல்லையா? ஸோ ரொம்ப உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், முன்கோபம் ஜாஸ்தி வரும். ஆனால் இவங்களோட வார்த்தை எங்கேயும் பெருசாக எடுபடாது. 2ஆம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா புதன் நீச்சமாயிடுறது. ஸோ என்னதான் நம்ம விஷயத்த நம்ம கத்தி கத்தி சொன்னா கூட நம்ம யாரும் புரிஞ்சுக்க மாட்றாங்க. கண்டிப்பாக காதல் தோல்வியை பார்க்காத கும்பராசி கிடையாதுன்னு சொல்லலாம். ஸோ அவங்களுக்குமே வந்து ஒரு காதல் தோல்வி இருக்கும். நான் எதிர்பார்த்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கலன்ற ஒரு மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு சிலர் லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஓகே, பட் அதில் நிறைய விட்டு கொடுக்க வேண்டிய தன்மைகள் இருக்கும்.
கண்டிப்பா மேம்.
மேம், இப்போ அவங்களோட அந்த காதல் கல்யாணம் தான், லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னா ஓகே, நீங்க எப்படி இருக்கும் மேம் காதல் கல்யாண வாழ்க்கை?
பொதுவாக அந்த காதல் அப்படிங்கிறப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயமா, அதாவது ட்ரஸ்ட்டுன்றதை அவ்வளோ சீக்கிரம் வைக்க மாட்டாங்க. ஒரு மாதிரி லீனியண்ட்டாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு உண்மையாக இருக்கியா இல்லையான்ற அந்த குழப்பபாதியாகவும் இருப்பாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு நாள் அவங்களுக்குள்ள அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பிரச்சனையாக வருது. லவ் பண்ண போனேன் நீ வந்து என்னை புரிஞ்சுக்கல அப்படின்னு தூக்கி போடுறதுக்கு இவங்களே ஒரு காரணமாக இருப்பாங்க. நான் செய்கிறதான் சரி, நான் சொல்கிறது தான் நான் கரெக்டாக இருக்கும், ஒரு மாதிரி மட்டம் தட்டாமல் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இவங்களோட பார்ட்னர் அவங்க மட்டம் தட்டி பேசிடுவாங்க. ஸோ அது அவங்களுக்கு பிடிக்காது. என்னதான் இருந்தாலும் ஓரளவுக்கு தானே இறங்கி போவாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து அந்த இறங்கி போகக்கூடிய தன்மைன்னு ஒரு விஷயத்தை தாண்டி வரும்போது கண்டிப்பாக, அதாவது ஒய்ஃப் வந்து ஒரு ஹார்ஸாக இருப்பாங்க, இவங்க அடங்கி போகணும்னு நினைப்பாங்க. அதனாலே வந்து பிரச்சனையாக இருக்கும். பையன் இதே வந்து ஒரு பெண் குழந்தை இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், கும்பராசியில் ஒரு பெண் பிள்ளை இருக்கா அப்படின்னா இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப பேம்பரிங்காக கேரிங்காக இருக்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. பட் இவங்க வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணலாம், பட் ஹஸ்பண்ட் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு பேருமே வாய்ஸ் ரைஸ் பண்ணக்கூடிய ஆளாக தான் என்ன ஆகும், நீ சொல்கிறத நான் கேட்குறதா, நான் சொல்கிறத நீ கேட்குறதான்ற நிலையில இவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும். திருப்திகரமற்ற மன வாழ்க்கைன்னு சில பேருக்கு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த நிலைகள் இருக்கிறதுனால நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கணும். இவங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி சதய நட்சத்திரம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ராகுனுடைய நட்சத்திரம். ஸோ அது வந்து திருப்திப்படுத்த முடியாது எப்பவுமே வந்து அந்த இவங்களுக்கு நம்மளை நம்மளை திருப்திப்படுத்திக்கணும் முதல்ல. ஸோ நம்மளை நம்மளை திருப்திப்படுத்துகிறோமான்றது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின். ஸோ இந்த மாதிரி நிலைகள் யார் அவஸ்தைப்படுவாங்க அப்படிங்கிறப்போ இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த குடும்ப வாழ்க்கையை ரொம்ப பார்த்து கரெக்டாக முடிவு பண்ணல அப்படின்னா இவங்களை மாட்டிக்கூடிய தன்மைகள் இருக்கும்.
மேம், இப்ப கும்பராசிக்காரங்க அவங்க வாழ்க்கையில தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது என்னது மேம்?
நிச்சயமா இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறதான் சரி அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அதாவது சுயநலமாக இருக்கலாம். இவங்கெல்லாம் என்னன்னா ஆக்சுவலாக பொதுவாக வந்து சனியினுடைய வீடு வந்து ரொம்ப பொதுநலத்தை கொடுக்குறப்போ இவங்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். இப்போ எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள், சேவிங்ஸ், அசட் எல்லாம் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் ஆனால் பொதுநலம்ன்றதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். சுயநலம்ன்றது ரொம்ப அதிகமாக எடுத்தாங்க அப்படின்னா இவங்க லாக் ஆவாங்க. ஸோ அது வந்து பார்த்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது நிறைய ஏமாந்து போகிறவங்களும் இவங்க தான். எல்லாருக்கும் செஞ்சு கெட்ட பேரும் வாங்குவாங்க. யார்கிட்ட போய் செய்யணும் யாருக்கு செய்யக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இது இடம் பொருள் தெரியாமல் போய் மாட்டிப்பாங்க. நம்பி ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டுன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ பார்ட்னர் நம்ம லைஃப் பார்ட்னர், அவங்களுக்கான விஷயங்களை நம்ம நம்பி பண்ணலாம் இல்லையா? இவங்க நம்பிக்கைக்குரியவங்களா இல்லையான்றத குழப்பத்தை இங்கே வைக்கக்கூடாது. இதே வந்து தேர்ட் பர்சன் இவங்களை ஃப்ரெண்டாக வந்து கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அங்கே செய்யறதுக்கு யோசிக்கலாம். இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே ஆப்போசிட்டாக ரியாக்ட் பண்ணிடுவாங்க. எங்கே செய்ய நம்பணுமோ அங்கே நம்ப விட்டுருவாங்க, நம்ம கூட இடத்துல நம்பிக்கை கொடுத்துருவாங்க. இது ஒரு பெரிய விஷயம்னு எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு அப்பாவினுடைய அன்பு ஒரு அனுகூலம் கிடைக்காது. அதனாலேயே வந்துட்டு இவங்க ரொம்ப வெக்ஸ் ஆவாங்க. என் லைஃப்ல எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் நானே உருவாக்குறேன், எனக்கு அப்பா இருந்தும் அதுக்கான அன்பு கிடைக்கல, பாசம் கிடைக்கல, எனக்கான வழிகாட்டுதல் இல்லை, என்னோட வாழ்க்கை வழிகாட்டுறதை நானும் தான் வழிகாட்டி எடுத்துட்டு வந்தேன், நான் இந்த அளவுக்கு ஏன் இந்த அளவு ஒரு தப்பான பேர் வாங்கினேன் அப்படின்னா இதுதான் காரணம் அப்படின்னு சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகள் கும்பத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய இருக்கும். கண்டிப்பாக மனசுல தாங்க முடியாத ஒரு வலி வேதனை அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள ஒரு ரகசியமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். இன்னொன்று கோயில் கலசம்னு சொல்லியிருக்கேன். இவங்களுடைய நிலைகள் பார்த்தீங்க அப்படின்னா கும்பம்ன்றது எங்கே வைப்போம், இல்லையா? அந்த அளவுக்கு கொண்டாடக்கூடிய நிலைக்கு இவங்களுடைய வளர்ச்சியும் கண்டிப்பா உண்டு. எல்லா விதத்துலையும் வீடு, பணம், சந்தோஷம் எல்லாத்தையும் அனுபவிக்கிறவங்களும் இவங்க தான். அந்த அனுபவத்திலையும் திருப்தி அடையாதவங்களும் இவங்க தான்.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்ததுக்கப்புறம் பொறுப்புகள் அதிகமாக வரும்னு வச்சுக்கோங்க. அந்த குடும்ப வாழ்க்கைக்கு அப்புறம் உங்களுடைய வளர்ச்சி எப்பயுமே நிழலுடைய கிரகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பிரகாசமான ஒரு சூரியன் இருந்தாரு அப்படின்னா அது கூட இருக்கக்கூடிய நிழல் என்ன பண்ணும்? நிழல் பெருசாக தெரியாது, பிரகாசமாக இருக்கக்கூடிய சூரியன் தான் பெருசாக தெரியும். அது மாதிரி தான். ஸோ இவங்களுடைய இங்கே நிழலுடைய அச்சுன்ற இருக்கக்கூடிய ராகுனுடைய நட்சத்திரமா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த உண்மைத்தன்மைன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுக்கும்.
கண்டிப்பா மேம்.
வார்த்தைகள், நான் பாம்புன்றது உங்களுக்கு ராகு இல்லையா? அவங்களோட வார்த்தை நாக்குங்கிறது ரொம்ப அடக்கி ஆளக்கூடிய தன்மைன்றது ரொம்ப முக்கியம்.
கும்பராசிக்காரங்களுக்கு சொல்லிட்டீங்க மேம். அடுத்ததா நிறைவா மீன ராசிக்காரங்க அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
மீனராசி எடுத்துட்டோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் உங்களுக்கு 12ஆம் இடம் சொல்லக்கூடியது meenarasi. ஸோ இங்கே வந்து குரு தான் அதிபதியாக இருக்காரு. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய இடம், புதன் நீச்சமாகக்கூடிய இடம். இவங்களுடைய கேரக்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆண் பெண் ரெண்டு பேருமே எடுத்துக்கலாம். ஒரு கட் ஆஃப் என்ன மாதிரி எக்ஸ்ட்ரீமாக போய் எந்த துணிச்சலும் எனக்கு வந்து பயம்ன்றதே என்னன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். எக்ஸ்ட்ரீமான ஒரு துணிச்சல் இருக்கும், எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு பல கலையில வந்து சிறந்து விளங்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். ஏன் தன்னுடைய வாழ்க்கையை வந்து தன்னோட குழந்தைகளுக்காக அர்ப்பணிச்சு வாழ்றேன் அப்படிங்கிறது ஒண்ணு, அந்த மாதிரியான நபர்களும் இருப்பாங்க. பெருசா வந்து வெளியில எல்லாருமே போற்றப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பட் வீட்டுல இருக்கவங்களுக்கு அவங்களுடைய மதிப்பு தெரியாதுன்ற மாதிரியான ஒரு தன்மைகள் யாருக்கு இருக்கும் அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே இந்த திருமண வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் இவங்க ரொம்ப பார்த்து கவனமா அந்த மாதிரியான ஒரு முடிவு எடுக்கணும். ஏன்னா சுக்கிரன் உச்சமடைனா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணத்துக்குள்ள போய் போறது, இது கரெக்டான லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணாம ரெண்டாவது வாழ்க்கைக்குள்ள போறது, இதெல்லாம் யாருக்கு இருக்கும் அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து டெடிக்கேட்டடா இருப்பாங்க, கரெக்டாக பஞ்சுவாலிட்டி. ரெண்டாம் இடம் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமடையக்கூடிய பயங்கர பஞ்சுவாலிட்டியாக இருப்பாங்க. டைம் ஃபாலோ பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே பண்ணுவாங்க. இல்லை நிறைய தேடல்கள், படிப்பு, கல்வின்ற ஒரு வேகம், இது எடுத்துட்டு யோசிச்சுட்டுனா டக் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தன்மைகளாக இருக்கக்கூடியவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா மீனராசிக்காரங்களா இருக்கிறதுக்கான ஒரு குறிப்பினை உண்டு.
கண்டிப்பா. இந்த மீன ராசிக்காரங்களுடைய காதல் கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும் மேம்?
விட்டு கொடுத்தா மட்டுமே லைஃப் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம எது, அதாவது உங்களுக்கு வந்து அப்பாலாம் வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆளாக இருப்பாங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நிறைய பேருக்கு லவ் மேரேஜ்ன்றதுக்கு ஒத்து வராத ஒரு தன்மைகள் இருக்கும். ஸோ பேசி நிற்கக்கூடிய தன்மைகள்லாம் யாருக்கு இருக்கும்னா கண்டிப்பாக மீனராசிக்காரங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம்னு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ இந்த லவ் லைஃப்பில் போய் லாக் ஆகி பெரிய பஞ்சாயத்துக்கெலாம் இழுத்து என்னோட கல்யாணமே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பெருசாக ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பண்ண பெரிய பிரச்சனைக்கெல்லாம் உண்டு பண்ணன்றதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸ்டோரி சொல்கிறவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க இருப்பாங்க. இன்னொன்று வந்து என்னோட அம்மா அப்பாவுக்காக, என்னுடைய கௌரவத்துக்காக, என்னோட குடும்பத்துக்காக என்னோட லைஃப்பை தூக்கி போட்டேன். இன்றைக்கும் எனக்கு அதை பதினஞ்சு வேதனையாக இருக்குது. நான் சூஸ் பண்ணி இந்த லைஃப்பை கூட நான் நல்லபடியாக வாழ்ந்துருப்பனோ என்னவோ, இப்படி எங்கள் பேரண்ட்டோட கௌரவம் முக்கியம்னு நினச்சி நான் விட்டு கொடுத்தா தான் தப்பாயிடுச்சு அப்படின்னு கூடிய நபர்களும் கிட்டத்தட்ட அந்த மீன ராசியில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நிறைய குழந்தைங்களுக்காக தன்னை டெடிகேட் பண்ணிட்டு இருக்கவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்காரவங்க தான்.
கண்டிப்பா.
கரெக்டான லைஃப் பார்ட்னர் மட்டும் சூஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கள மாதிரி கொடுத்து வச்சவங்க யாருமே கிடையாது. எக்ஸ்ட்ரீமான சந்தோஷத்தை அனுபவிக்கிறவங்க இவங்க தான். எக்ஸ்ட்ரீமான சோக நிலைக்குள்ள போகிறவங்க இவங்க தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு டீனேஜ் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி ஒரு குழந்தைன்னு வர்றது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மன்மத வாழ்க்கை வாழ்றான்டா அப்படின்றது மாதிரியான உண்மையிலேயே அந்த ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்கும். பயங்கரமா வந்துட்டு எத்தனை கேர்ள் ஃப்ரெண்டா வச்சிருப்போம் மச்சான் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன். இல்லைடா நான் என்ன பண்றதுன்னு தெரியல, எல்லா பிள்ளைங்களும் என்கிட்டயே பேசுது, இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு தான் இருக்கும். ஒரு ஆஃப்டர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக ஸ்பிரிச்சுவல் கனெக்டடில் போகிறவங்களும் இவங்க தான்.
மேம், இப்ப இந்த மீன ராசிக்காரங்க அவங்க வாழ்க்கையில தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது என்னது மேம்?
பொதுவாகவே வந்து எல்லாரையும் நம்பக்கூடாது மேம். இவங்க என்னன்னா நம்பி நம்பி ஏமாந்து தனக்கு இல்லை, அதாவது கும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு எனக்கு போக தான் மிச்சம் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை பார்த்தோம். இவங்க எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவங்க நல்லவனா இருக்கணும், எல்லாருக்கும் செய்யணும் அப்படிங்கிற மென்டாலிட்டியில் செஞ்சுட்டு எல்லார்ட்டையும் கெட்டவங்கன்னு பேரை வாங்கிட்டு உட்காருவாங்க. ஸோ இதில் எனக்கு போக முக்கியமாக இல்லை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எனக்கு என்ன மிச்சம் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி இருக்காமல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பணம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தும் சரி, பெண் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சமடைறதுனால ஒரு வார்த்தைகளை நம்பி இவங்க பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாங்கன்னா லாக் ஆயிடுவாங்க. ஏன்னா தண்ணிப்பட்ட பாடுன்னு வாங்க இல்லையா, அது மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். வண்டி வாகன போக்குவரத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இவங்களுக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய அடையாளமே சொன்னோம் அப்படின்னா கோவில்கள் சொல்லலாம். கோவில்கள் பக்கத்துல இருக்கா அப்படிங்கிற மாதிரி அடையாளப்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டியூஷன் சென்டர் இருக்கிறது, நகை கடை, இந்த மாதிரியான ஒரு தன்மைகள் இருக்குது. காஸ்மெட்டிக்ஸு, நம்ம ஸ்டேஷ்னரி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஸ்டேஷ்னரி ஷாப்பு, அது மாதிரி ஸ்டேஷ்னரி ஷாப் இருக்குது. அதே மாதிரி ஃபேன்சி ஸ்டோர் இருக்குது, ஒரு மேக்கப்லாம் பண்ணக்கூடிய பார்லர், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இதெல்லாமே உங்களுடைய அடையாளமாக கூட நம்ம சொல்லலாம். உங்களோட வீட்டுக்கு போகிற வழியில் இதெல்லாம் இருக்கான்னு கூட நம்ம கேட்கலாம்னு வச்சுக்கோங்களேன். குரு வழிபாடு எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு இவங்களை பொறுத்த வரைக்கும்.
மீன ராசிக்காரங்களுக்கான பலன்கள் சொன்னீங்க. ஒட்டுமொத்தமா வந்து 12 ராசிக்காரங்களுக்கும் அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லி, எந்தெந்த விஷயங்களை அவங்க அவங்க வாழ்க்கையிலிருந்து தவிர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லி எங்களோட நேயர்களோடு பகிர்ந்திருக்கீங்க. நிச்சயம் இது பார்க்கின்ற அந்த 12 ராசிக்காரங்களுக்கும் பல பயனுள்ள தகவல்களை இந்த காணொலியின் வாயிலாக கொண்டு போய் சேர்க்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட காதல் ஜோதிடர் eshwari மாமிடம் உங்களுடைய ஜோதிடம் சார்ந்த ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னும் பலத்தவா, சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், சொப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள், கற்பிதமோ என்ன அற்புதம் இதுவே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees 29 lakhs onwards. Mythri Movie Makers in தயாரிப்பில் பிரதீப் ரங்கநாதனின் Dude running successfully.